ரவுடிசம் பண்றோம்னு சொல்லுவாங்க. நம்மளை காப்பாத்திக்கிறது பேரு ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.
தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். என்னடா பாமக பிஜேபி பக்கம் போயிருச்சு, இன்னும் அதிமுகல இருந்து எவனும் வாயை திறக்கலையே அப்படின்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி அவர்களே வாயை திறந்து கதறி இருக்காருங்க. என்னடா சொல்லியிருக்காரு தலைவன், ஏற்கனவே விரக்தியில் இருக்காருன்னு கேள்விப்பட்டோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா விரக்தியில என்னென்னமோ பேசி வச்சிருக்காருங்க. பாமக வந்து வேடந்தாங்கல் பறவை போல எப்ப எங்க பறந்து போவாங்கன்னு தெரியவே தெரியாது அப்படின்னு கதறி வச்சிருக்காருங்க. அது கூட பரவாயில்ல, இன்னொன்னு சொன்னாரு, பாமக இருந்த வரைக்கும் நாங்க என்ன வெற்றி பெற்றோமா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாங்க என்ன வெற்றி பெற்றுட்டோமா பாமக வச்சுக்கிட்டு அப்படின்னு கேக்குறாருங்க. அட பாவீங்களா, பாமக வேணும் வேணும்னு தானே திருப்பி திருப்பி தைலாபுர தோட்டத்துக்கும் சென்னைக்கும் தைலாபுர தோட்டத்துக்கும் சென்னைக்கும் அலைஞ்சிங்க. இருக்கிற அதிமுக நிர்வாகி பூரா ஒரு ஒருத்தரா அனுப்பி விட்டு தூது விட்டீங்களே, அப்ப தெரியலையா பாமக இருந்தா ஜெயிக்க முடியாதுன்னு? பாமக இருந்தா ஜெயிக்க முடியாதுன்னு தான் ஐயா கூட்டணி வாங்க கூட்டணி வாங்கன்னு ஒருத்தவங்க ஒருத்தவங்களா அனுப்பிச்சு விட்டீங்களா? வேடந்தாங்கல் பறவை போலன்னு சொல்றீங்களே, தொடர்ந்து என்டிஏ கூட்டணியில தான் பாமக பயணிச்சுட்டு வருது. நீங்க தான் அங்க இருந்து வெளியே போயிட்டு அங்க வாங்க அங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. பாமக அங்கேயே தானே இருக்கு, என்டிஏ கூட்டணியில தானே தொடர்ந்து பயணிச்சுட்டு வராங்க. ஏன் நீங்க பிஜேபியை விமர்சிக்க வேண்டியதானே? ஏன் பிஜேபியை விமர்சிக்க மாட்டீங்க? பிஜேபியை விமர்சிச்சா பிரச்சனை வரும், தூக்கி உள்ள வச்சிருவானுவான். பிஜேபியை விமர்சிக்கிறதுக்கு கட்சி நிர்வாகிகளே ஏத்துக்க மாட்டாங்களாம், எதுக்குறாங்களாம். நீங்க பிஜேபியை விமர்சிச்சுட்டு போயிடுவீங்க, யார் இங்க போய் உள்ள உட்காந்துருக்கிறது களி திங்கிறது, கம்முன்னு இருங்கன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களையே அங்க உள்ள கட்சி நிர்வாகிகள் சொல்லி அமைக்கி வச்சிருக்காங்களாம். அதனால யாரையாச்சும் விமர்சிச்சே ஆகணுமே, உள்ள இருக்கிறதெல்லாம் எப்படி வெளில கொட்டுறது, அதுக்குதான் பாமக மேல கக்கி வச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதுவும் இல்லாம அங்க உள்ள கட்சி நிர்வாகிகள் எல்லாமே பிஜேபி கூட போய் சேர்ந்துருங்க, பிஜேபி கூட போய் சேர்ந்துருங்கன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்களாம். எப்படி வெளில வந்துட்டோம், எப்படி திருப்பி போறதுன்னு வேற வழி இல்லாம இந்த வாட்டி தனிச்சே களங்கான்றாங்களாம் அதிமுக. அதுல கூட பாமக ஜெயிச்சிடக்கூடாது, பாமக ஓட்டை எப்படியாச்சும் புடுங்கிறோன்னு கங்கணம் கட்டிட்டு திரியிறாராம் அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பாமக பத்து தொகுதியில போட்டிடுறாங்க. அதுல நாலு வேற்று சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கும் ஆறு வன்னிய சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த ஆறு வன்னிய சமூகம் நிக்கிற இடத்துல எல்லாமே எடப்பாடி பழனிசாமியும் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவரே ஒருத்தரை இறக்கி விட்டுருக்காருங்க. எப்படியாச்சும் பாமக ஓட்டை புடுங்கிருவேண்டா, இந்த வாட்டி பாமகவை நாங்க வெற்றி பெற விட மாட்டோம் அப்படின்னு கதறாராம். உண்மை என்னன்னா பாமகவோட வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு அவங்களுக்கும் தெரியும். கதறலை விட்டுட்டு கட்சியோட வேலையை பாருங்க, அதுதான் உங்களை காப்பாத்தும். இது போன்ற பாமக குறித்தும் வன்னியர் சமூகம் குறித்தும் உள்ள தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணுமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.